அன்பு நண்பர்களுக்கு டாக்டர் சர்வானந்தாவின் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, ஔவையின் ஆத்திச்சூடி, மோகத்தை முனி, அதாவது பேராசையை வெறுத்து ஒதுக்கு, நீக்கு. ஆசைப்படாதே மனிதா, ஆசைப்படாதே, அதுவும் பேராசைப்படாதே என்று ஔவை சொல்லுகிறாள். புத்தன் சொன்னா ஆசையே அத்தனை அழிவிற்கும் காரணம். அதனால ஆசைப்படுவதை நாம ஆரோக்கியமானதாக ஆசைப்படணும். புரியுதுங்களா? அது புரியாது, அதனால ஆசைப்படாதீங்க. அடுத்ததாக நாம பார்க்க போறது ஹோமியோபதியில் ஜென்ராலிட்டிஸில் மிக முக்கியமான subject, contradictory and alternating states. அதாவது முரண்பாடான கருத்துக்கள், அதனை மாற்றி மாற்றி பேசுதல், கான்ட்ராடிக்டரி அண்ட் ஆல்டர்னேட்டிங் ஸ்டேட்ஸ். நண்பர்களே, நம்மகிட்ட நிறைய நண்பர்கள் நம்மோடு இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நண்பர்களை ஒருத்தரோ அல்லது ரெண்டு பேரோ என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லோரும் சொல்லக்கூடிய கருத்துக்கு முரணான மாறுபட்ட கருத்தை சொல்லுவாங்க. அதுதான் சரி அப்படின்னு முரண்டு பிடிப்பாங்க. சரி, நம்மால் இந்த அளவு சொல்றாரே, அதை தான் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம அவர் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்று கொண்டு போனோம்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்படியே மாற்றி பேசுவாங்க. இதுதான் கான்ட்ராடிக்டரி அண்ட் ஆல்டர்னேட்டிங் ஸ்டேட்டஸ்ன்னு டாக்டர் ஹனிமன் சொல்றார். இப்படிப்பட்ட மன அமைப்பு ஒருவருக்கு இருக்குமானால் அவர் வாழ்க்கையில ஒரு பெரிய நட்பையோ உறவுகளையோ அல்லது பொருளாதார முன்னேற்றத்தையோ காண முடியாது, பேர் புகழையெல்லாம் பெற முடியாது. நல்ல மனிதராக இருப்பாங்க, ஆனால் இந்த மன அமைப்பு அவங்கள கொடுமையானவர்களாக உலகத்தின் முன்னாலே காண்பிக்கும். இப்படிப்பட்ட மனிதர்கள் யாராவது உங்கள் நண்பர்களாக இருந்தால் அவர்களை எங்களிடம் அனுப்புங்கள். அவர்களை அந்த மன அமைப்பை மாற்றி கொடுப்பதற்கு டாக்டர் ஹனிமன் அருமையான மருந்துகளை கொடுத்திருக்கிறார். இக்னேஷியா, பல்செட்லா போன்ற பல மருந்துகள் அதற்கு உதவிகரமாக இருக்கிறது என்பதனை கூறி, இது போன்ற சிறப்பான செய்திகள் உங்களை வந்து சேர்வதற்கு தவறாமல் Sarvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.